காதலே காதலே தனி பெருந்துணையே கூடவா கூடவா போதும் போதும்.
பரவாயில்லடா, இந்த பொண்ணு கூட நல்லா தான் இருக்கா. நான் கூட இத்தனை நாள் உங்கள் அண்ணன் பேசுறதெல்லாம் வச்சு பொண்ணு கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும், நீங்கள் தான் ஓவராக பண்ணுறீங்கன்னு நினச்சேன். பரவாயில்ல, நல்லா தான் இருக்கா. உங்கள் அண்ணனுக்கு ஏற்ற ஜோடி தான்.
பொண்ணு நல்லா தான் இருக்கு. ஒருவேளை கல்யாணம் ஆயிருந்தா?
கொஞ்சம் பொறுமையாக பேசுறியா? இது உங்கள் அண்ணன் காதில் விழுந்துச்சுன்னு வையி, கட்டி தொங்க விட்ருவான் உன்னை.
ம், எப்படி இருக்க?
ம், நல்லா இருக்கேன். நீங்களாம்?
ம், நல்லா இருக்கும்.
என்னடா விக்கி, நீ ஒரு மாதிரி அமைதியாகவே இருக்க? வந்ததுலேருந்து நான் தான் உங்கள் எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருக்கேன். எதுக்கு ஒரு மாதிரி அமைதியாக இருக்க? ஸ்கூலில் நல்லா தானே பேசுவீங்க ரெண்டு பேரும், எதுக்கு ஒரு மாதிரி சைலண்ட் ஆகிட்டீங்க?
ஏ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, சும்மாதான். ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம்ல, திடீர்னு அந்த பழசு எல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வந்தோடனே ஒரு மாதிரி சைலண்ட் ஆகிட்டோம், அவ்வளோதான். நார்மலாக தான் இருக்கும்.
சரி ஓகே. நான் இந்த ஆஃபீஸ்க்கு புதுசு, எப்படி எல்லாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பியா இல்லை நானே தான் இன்ட்ரடியூஸ் ஆகிக்கணுமா?
ஆ, இன்ட்ரடியூஸ் பண்ணிடலாமே. இதோ என் பின்னாடி நிற்கிறாங்கல்ல, இவங்க பேர் ஸ்வாதி. இவங்களும் நம்ம டிபார்ட்மெண்ட் தான். ஆனால் என்ன, நாங்கள் மூணு பேரும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கோம். இவங்க வந்து இந்த சிசிடிவி, அப்புறமா வந்து மற்ற ஃபைல்ஸு அந்த மாதிரி அந்த டிபார்ட்மெண்ட்லாம் இவங்க. அப்புறம் உன் பின்னாடி நிற்கிறான்ல, அதுவும் எங்கள் தம்பி தான். அவனும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் தான் இருக்கான். பேர் கிருஷ்ணா.
பரவாயில்லையே, அண்ணன் தம்பி மூணு பேருமே போலீஸு, அதுவும் சேம் டிபார்ட்மெண்ட்டில். ஜாலி தான். அவனுங்க ஜாலியாக தான் இருக்கானுங்க, எங்களை தான் வச்சு செய்கிறானுங்க. ஏதாவது புதுசாக கேஸை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு லூஸ் தனமாக ஏதாவது பண்ணி இவனுங்க ஸ்பாட்டுக்கு போயிடுவானுங்க, கூட சேர்த்து என்னையும் கூட்டு போயிடுவானுங்க. இவனுங்க கூட சேர்ந்த பாவத்துக்கு நானும் அங்கே போயிட்டு எல்லாத்தையும் பார்க்க வேண்டியதாக இருக்கும். கருமம். ஐயோ, அடி வாங்க விட மாட்டானுங்க, அதெல்லாம் காப்பாற்றிடுவானுங்க. ஆனால் அந்த ஸ்பாட்டுக்கு போகிறதே ஒரு மாதிரி பக்கு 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 பக்குன்னு தான் இருக்கும்.
<laughs> அதெல்லாம் கண்டுக்காத, அவ கொஞ்சம் அப்படிதான். இல்லை கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நிறையவே வாங்கிட்டாளா, அதான் பாதிக்கப்பட்டிருக்காள, ரொம்ப பேசுறா. இவ இப்படிதான், அதில் பெருசாக எடுத்துக்காத. ஆனால் உன்னை நாங்கள் இங்கே எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் சைக்காலஜி, கவுன்சிலிங், ஐயோ என்னென்னவோ சொல்கிறானுங்க. உன்னை அந்த மாதிரி நாங்கள் யோசிக்கவும் இல்லை, இந்த இடத்துக்கு நீ வருவன்னு எதிர்பார்க்கவும் இல்லை.
நானும் இப்படி தான், உன்ன மாதிரி தான். இங்கே இப்படி தான் வரப்போகிறேன்னு நானும் எதிர்பார்க்கல. நிறைய விஷயம் எனக்கே சர்ப்ரைஸ் தான். இதெல்லாம் ஒரு பரதேசி அவனுக்காக போனேன். இதோ சுவாதி மாதிரி தான் எனக்கும் ஒரு பரதேசி இருக்கான். அவன் கூப்பிட்டு போய் பார்த்த வேலை இன்னைக்கு இங்கே வந்து நிற்கிறேன். உங்களுக்கு கூட நல்லா தெரியுமே, என்னதான் மறந்துட்டீங்க? கார்த்தியவாத ஞாபகம் இருக்கா?
ஓ கார்த்தியா, அப்போவே நினச்சேன்.
ஏண்டா கார்த்தி யாருடா? உங்கள் அண்ணனுக்கு வில்லனா?
அடிச்ச அதெல்லாம் கிடையாது. கார்த்தி எங்கள் கூட படித்த பையன்தான். அவளுக்கு பெரியம்மா பையனும் அண்ணன் முறை வரும். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஏன் சரி, மேரேஜ் ஆகிடுச்சா?
இல்லை விக்கி, இன்னும் மேரேஜ் ஆகலை.
ஓ சரி சரி, ஓகே ஓகே.
ம் ம். உனக்கு? சாருக்கு இப்போ தான் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் சாருக்கு தான் கல்யாணம். இன்னிலேருந்தே பொண்ணு ஃபோட்டோலாம் வர ஆரம்பிச்சிடும்.
இப்போ உங்ககிட்ட அந்த விளக்கெல்லாம் கேட்டாளா பொண்ணு பார்க்கறதெல்லாம்? எதுக்கு இப்படி பண்ற?
ஏண்டா அவ தானடா கேட்டா கல்யாணம் ஆயிடுச்சான்னு, அதான் சொன்னேன்.
அது வேற ஒன்றும் இல்லை, கொழுப்பு கொஞ்சம் அதிகமாயிடுச்சுல்ல அதான். இரு, அடுத்த வாட்டி ஏதாவது கேஸ் வரும்ல, ஸ்பாட்ல கையை காலை கட்டி உன்னை அங்கேயே விட்டுட்டு வந்துடுறேன், ஏதாவது பெரிய ரவுடியா பார்த்து.
உனக்கு பொண்ணு பார்க்குறாங்களா விக்கி?
ஆ ஆமாம் சரி, இப்போ தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் எனக்கு அப்புறம் 4 பேர் இருக்கானுங்கல்ல, அவனுங்களுக்கும் பார்க்கணும். ஸோ அதான் எனக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ சரி, ஓகே விக்கி. இப்போ எதுக்கு கூப்பிட்ட?
உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு? நேற்று தான் எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிட்டேன்ல, திருப்பி திருப்பி எதுக்கு இது பண்ணிட்டு இருக்க?
இங்கே பார், நேற்று நீ பேசணும்னு சொன்ன, நான் வந்தேன்ல, அந்த மாதிரி இப்போ நான் பேசணும். கொஞ்ச நேரம் அமைதியா இரு. அப்புறம் இன்னொரு விஷயம், நான் பேசி முடிக்கிற வரைக்கும் அமைதியாக இருக்கணும். நேற்று நான் அமைதியாக இருந்தேன்ல, அந்த மாதிரி ஏதாவது கேள்வி கேட்டால் மட்டும் பதில் சொன்னால் போதும், சும்மா இருக்கணும் சரியா? இந்த எண்ணெயில் போட்ட கடுகு மாதிரி புரிஞ்சுக்கிட்டே இருக்காத.
என்னடா மிரட்டுற?
வேற நான் என்ன பண்ணணும்னு மேடம் நினைக்கிறீங்க? பக்கத்தில் வந்து உட்காந்து கொஞ்சிக்கிட்டே பேசவா? கேட்பீங்களா?
இப்போ என்ன உனக்கு ஏதோ என்கிட்ட சொல்லணும், பேச போற, அதுக்கு நான் அமைதியாக இருக்கணும், அவ்வளோதானே? அமைதியாக இருக்கேன், பேசி தொலை.
ம் அவ்வளவுதான், சிம்பிள். இதுக்கு போய் இவ்வளோ நேரம் கத்திக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு போயிடுவேன்.
சொல்லி தொலை.
நேற்று நீ பேசுனதும் கரெக்ட் தான் ஸ்ரீ, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். ஆனால் என்ன பண்ணுறது, நேற்று நீ பேசினதுக்கு அப்புறம் தான் எனக்கு எல்லாமே புரிஞ்சுது. நானும் லூசுத்தனமாக இத்தனை நாள் நீ வேணாம் வேணான்னு சொல்றியேன்னு மட்டுமே யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் நீ சொன்ன மாதிரி எதுக்கு வேணான்னு சொல்கிறேன்னு அந்த காரணத்தை நான் என்றைக்குமே யோசிச்சதே இல்லை.
பா இப்போவாது புரிஞ்சுது.
நான் இன்னும் பேசி முடிக்கல, அமைதியா இருக்கியா?
நானும் என்னென்னவோ எவ்வளவோ யோசிச்சு பார்த்துட்டேன். நைட்டு ஃபுல்லாக யோசித்தேன். ஆனால் என்ன, எனக்கு ஆன்சர் தான் கிடைக்கவே இல்லை. ஸோ அதான் உன்கிட்டயே வந்து கேட்டுடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணேன். அதுக்கு தான் இப்போ வந்திருக்கேன். நீயே சொல்லிடு ஸ்ரீ, என்ன ரீசன் அப்படின்னு. ஏன்னா எவ்வளோ யோசிச்சாலும் எனக்கு அந்த ரீசன் தெரியாதுன்றது நல்லா தெரிஞ்சு போயிடுச்சு. ஸோ நீ அந்த ரீசன் சொல்லு, அதுக்கப்புறமா நான் என்ன முடிவு பண்ணுமோ முடிவு பண்ணிக்கிறேன்.
டேய் லூசாடா நீ? அவ்வளோ தூரம் பேசுனதுக்கப்புறம் சரி கொஞ்சமாக புரிஞ்சுப்பேன்னு பார்த்தா திருப்பி முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற. ரீசன் சொல்லுனா 1008 ரீசன் இருக்கு, எல்லாத்தையும் சொல்ல முடியுமா?
1008 ரீசன்லாம் எனக்கு வேணாம். என்னை விட்டு போகிறதுக்கு ஒரு ரீசன் இருக்குல்ல, அந்த ஒரு ரீசனை மட்டும் சொல்லு.
மவனே ரீசனா கேட்குற? இருடி. சரி ஓகே வெற்றி, இப்போ நான் ரீசன் சொன்னால் நீ என்னை விட்டு போயிடுவியா?
நான் உன்னை விட்டு போகிறேன்னு நான் உன்கிட்ட சொல்லவே இல்லையே. ரீசன் என்னன்னு தான் கேட்டேன். நீ சொல்லு, அது என்ன ரீசன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை எப்படி சால்வ் பண்ணணும்னு வேணா பார்ப்பேன். உன்னை விட்டுலாம் போக மாட்டேன்.
ஸோ நீ என்னை விட்டு போகிறதா உனக்கு ஐடியா இல்லை, அதனால உனக்கு இப்போ அந்த ரீசன் தெரியணும், அப்படி தானே?
நானும் இதுதானே சொன்னேன். இது இவ்வளோ நேரம் வேறு லாங்குவேஜில் பேசின மாதிரி நான் சொன்னது இதுக்கு ரிப்பீட் பண்ணிட்டு இருக்க. என்ன ரீசன் சொல்லு.
எனக்கு உன்ன மாதிரிலாம் பேச தெரியாது வெற்றி. ஸோ நான் சொல்கிறேன் ரீசன் என்னன்னு சொல்கிறேன். ஆனால் உன்னையும் என்னால் ஃபுல்லாக நம்ப முடியாது. உன்கிட்ட எப்படி நான் எல்லாத்தையும் சொல்ல முடியும்? வேணா நான் ஒரு க்ளூ மாதிரி சொல்கிறேன், புரிஞ்சா கண்டுபிடிச்சிக்கோ, இல்லைன்னா எனக்கு தெரியாது.
சரி ஓகே, ஏதோ ஒன்று நீ சொல்லு, நான் கூட கண்டுபிடிச்சிக்கிறேன்.
உனக்கு இந்த பேய் பிசாசுல நம்பிக்கை இருக்கா?
இது என்ன புதுசாக பேய் கதை சொல்கிற? ஒழுங்கா என்ன க்ளூவோ அதை மட்டும் சொல்லு, தேவையில்லாததெல்லாம் பேசாத.
நான் கேட்ட கேள்விக்கு இது பதில் இல்லை வெற்றி. நான் கேட்ட கேள்வி, உனக்கு பேய் பிசாசு மேலே நம்பிக்கை இருக்கா?
ஆ இல்லை.
என்ன வெற்றி அசால்ட்டா இல்லைன்னு சொல்லிட்ட? ஆனால் உனக்கு தெரியுமா, இங்கே இருக்க எல்லா மனுஷங்க கூடயுமே ஒரு பேய் இருக்குது.
என்ன உளர்ற?
சீரியஸாக வெற்றி, இங்கே எல்லா மனுஷங்க கூடயுமே ஒரு பேய் இருக்குது. மெமரிஸ், நினைவுகள், அது எல்லார்கிட்டையும் இருக்கும் வெற்றி. ஆனால் அமைதியாக இருக்க வரைக்கும் தான் அழகாக இருக்கும். துரத்த ஆரம்பிச்சிருச்சுன்னா வாழ்க்கையே நரகமாயிடும்.
இப்போ நீ சொன்னதுக்கும் என்னை விட்டு போகிறதுக்கும் என்ன சம்மந்தம்?
சம்மந்தம் இருக்கு வெற்றி. இப்போ இந்த நிமிஷம் அந்த பேய் என்னை துரத்திக்கிட்டு இருக்கு, போதுமா?
ஸோ நீ என்னை வேணான்னு சொல்கிறதுக்கு இதுதான் ரீசன் இல்லை?
ஆமாம் வெற்றி.
எனது தோளில் தலையை சாய்த்து நெருங்கி நீ வாழ வேண்டும். பிரிந்து நீயும் நடக்கும் போது என் இதயம் காயம் படும். விழிகள் பார்த்து விரல்கள் கோர்த்து மடியில் நான் தூங்க வேண்டும். உனது அன்பில் கரையும் போது உதட்டில் பூ பூத்திடும்.
டேய், நீ இன்னும் கிளம்பலையா?
ஜெயிச்சிட்டோன்னு சந்தோஷத்துல குதிக்காத.
ஏண்டா கண்ணாடி போட்டுமா உனக்கு கண்ணு தெரியல? நான் எங்கடா குதிக்கிறேன், நின்னுட்டு தானே இருக்கேன்.
இங்க பாரு கார்த்தி, நீ தேவையில்லாத வேலை பார்த்து வச்சுட்ட. நான் சொல்ற மாதிரி ரிப்போர்ட் கொடுத்துருந்தா இன்னைக்கு உனக்கும் பிரச்சனை இல்லை, எனக்கும் பிரச்சனை இல்லை. தேவையில்லாம ரிப்போர்ட்டை மாற்றி கொடுத்து இப்போ எனக்கும் வேலை போயிடுச்சு. எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே, சும்மா விட மாட்டேன்.
ஏண்டா ரகு, வேலை போய் கூட நீ திருந்தல பாத்தியா?
எனக்கு வேலை போனா என்னடா, எனக்கு அப்புறம் இங்கே எவனா ஒருத்தன் வந்துக்கிட்டே தான் இருப்பான். எல்லாரும் நீங்கள் சொல்றதெல்லாம் கேட்ட மாட்டான். வரவனும் என்ன மாதிரி இருந்தா என்னடா பண்ணுவீங்க?
உனக்கு என்ன செஞ்சோமோ அதையே தான் அவங்களுக்கும் தரமா செய்வோம் தம்பி, நீ கவலைப்படாத சரியா? உன் இடத்துக்கு இங்க எத்தனை பேர் வந்தாலும் சரி, இங்க நான் கொடுக்கறது தான் ரிப்போர்ட்டு சரியா? ஏன்னா இங்க டாக்டர் நானு, நீங்க கிடையாது. அது மாதிரி நான் சொல்றது தான் இங்க எல்லாரும் நம்பவும் செய்வாங்க சரியா? ஒருவேளை நாளைக்கே நீயே செத்தா கூட உன் டெட் பாடியை கூட நான் தான் அட்டாப்சி பண்ணணும். ஸோ அதில் கூட நான் மாற்றி சொல்ல முடியும். நான் சொல்றது தான் இங்கே நம்புவாங்கல்ல, அதனால.
என்னடா பயமுத்திரியா?
ஐயையோ, நான் உண்மையை சொன்னேன். நீ எவ்வளோ பெரிய லாயர், எவ்வளோ பெரிய இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர், உன்னையே வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அதுவும் யாரால? என்னால. நான் உன்னை பற்றி கொஞ்சம் யோசிச்சதுக்கே உன் வேலை போயிடுச்சு. உன்னை பற்றியே முழுசாக யோசிச்சேன்னு வையேன், அப்புறம் என்ன நடக்கும்னு நான் சொல்ல தேவையில்ல, புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன்.
என்னை பற்றி தெரியாம தேவையில்லாத வேலை பார்த்துட்ட கார்த்தி, இதுக்கெல்லாம் உனக்கு இருக்கு. டேய் சூர்யா, மரியாதையாக சொல்கிறேன், இவனை விட்டு போயிடு. ஏன்னா இவனுக்கு தரமான சம்பவம் இருக்கு, கூட சேர்ந்து நீயும் வாங்காத. மரியாதையை போய் இவனை விட்டு போயிடு.
ஓ அப்படியா, சரி ஓகே ஓகே, அதெல்லாம் நடக்கும்போது பார்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கிளம்புறியா? இப்பா ஒரு வழியா போயிட்டான், எவ்வளோ பேசுறான். சை. ஏண்டா சைக்கோ, அவனை விட பெரிய சைக்கோடா நீ. என்னடா வேலை பார்த்து வச்சிருக்க? ஜஸ்ட் மிஸ், கொஞ்சம் மிஸ் இருந்தாலும் எனக்கு அவனுக்கு பதிலா உனக்கு வேலை போயிருக்கும். அதான் எனக்கு ஒன்றும் ஆகலையே, அவனுக்கு தானே வேலை போயிருக்கு. ஃப்ரீயா விடு மச்சான். அது எப்படிடா கார்த்தி சிரிக்கிற? டேய் எனக்கு உண்மையா அவனை பார்த்தா கூட பயமா இல்லடா, உன்னை பார்த்தா தானே ரொம்ப பயமா இருக்கு. டேய் என்னடா, நான் உன் ஃப்ரெண்டு, பொசுக்குன்னு என்ன அவன் கூட கம்பேர் பண்ணி பேசுற? நான் என்ன அவன மாதிரியா? அந்த அளவுக்கா மோசமானவன் நானு?
இந்த மாதிரி கேவலமா சென்டிமெண்டாலா பேசாத மச்சான், உனக்கு இது செட்டே ஆகல. அப்புறம் நீ சொன்னது ஒரு வகையில கரெக்ட் தான். உன்னை அவன் கூடலாம் கம்பேர் பண்ணக்கூடாது. நீ அவனை விட மோசமானவன். அவனாது கெட்டவனே வெளியே சுத்திக்கிட்டு இருக்கான். இதுதான் பண்ணுவான், இப்படிதான் பண்ணுவான், இப்படிலாம் யோசிப்பான்னு நமக்கு தெரியும். ஆனா நீ அப்படி கிடையாது. எப்படி சொல்றது, புரிஞ்சிக்கவே முடியாத ஒரு ஆளு. இத்தனை வருஷம் கூட ஃப்ரெண்டா இருக்கேன், என்னாலேயே ஒண்ணுமே ஒன்று புரிஞ்சுக்க முடியல. அப்புறம் எப்படி சொல்லு?
என்ன மச்சான் இப்படி சொல்லிட்ட? நான் என்ன அவ்வளவு மோசமானவனாடா?
டேய் இப்பதானடா சொன்னேன் இந்த மாதிரிலாம் நடிக்காதுன்னு. மச்சான் உன்னை பத்தி சிம்பிளா ஒரே வார்த்தையில சொல்லணும்னா என்ன தெரியுமா? நீ ஒரு நோய் மாதிரிடா. உன் கூட இருந்ததுனால வர நோய்க்கான அறிகுறிகள் என்ன தெரியுமா? டென்ஷன்ல தலைமுடி கொட்டும், தலையில பட்டாம்பூச்சி சுத்தும், காதுல காண்டாமிருகம் கத்தும். இப்படி ஒரு மனநிலைமையில ஒரு மனுஷனால எப்படிடா வாழ முடியும்? என் மாமியாரை விட மோசமான ஆள்றா நீ.
என்ன கோயிலை சுத்துறதெல்லாம் முடிஞ்சிச்சா? இன்னைக்கு தானடி வேலைக்கு சேர்த்து விட்டேன். முதல் நாளே வந்து இந்த மாதிரி கோயிலை சுத்திக்கிட்டு இருக்க. வேலைக்கு போனியா இல்லையா?
அதெல்லாம் வேலைக்கு போயிட்டு வந்துட்டேன்.
சரி, அங்க யாராவது ஏதாவது சொன்னாங்களா? எதுக்கு இந்த சுத்த சுத்திட்டு இருக்க கோயில? என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வீட்டுக்கு போகலாம்.
வீட்டுக்கு போலாம். உனக்கு என்னாச்சு?
வீட்டுக்கு வந்து சொல்கிறேன், வீட்டுக்கு வா.
இங்க பாரு சரித்ரா, வர வர நீ சரியே இல்லை. நான் சொல்லிட்டேன். ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்க. எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடு. ஏதாவது மறைக்கணும்னு நினைச்சா அவ்வளவுதான்.
ஒன்றும் இல்லைடா, உன்கிட்ட நான் என்னத்தை மறைக்க போகிறேன்? எது இருந்தாலும் உன்கிட்ட சொல்லிடுவேன். ரொம்ப யோசிக்காத, வீட்டுக்கு போகலாம்.
சரி ஓகே, வா போலாம்.
ம் போகலாம். ஏண்டா என்ன எதுக்கு இப்போ இந்த பஞ்சாயத்து?
யாருக்கு தெரியும், என்கிட்ட ஒன்றும் சொல்லலை.
இது உன்கிட்டே சொல்லலையா? எப்பட்றா எல்லாத்தையும் உன்கிட்ட தானே சொல்லுவா?
அதுக்கு தான் மொத்தமாக ஆப்பு வச்சிட்டீங்களே. அவ என்கிட்ட என்ன சொன்னாலும் இந்த மாதிரி வந்து கேட்டு கேட்டு நீங்களா தெரிஞ்சுக்கிறீங்க. உங்களுக்கு தெரிஞ்சதுன்றதுனால இப்போ முக்கால்வாசி என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறா.
என்னடா பண்ணுறது, பண்ணுறது எல்லாம் தேவையில்லாத வேலை, கேட்டாலும் சொல்ல மாட்டா, அதான் உன்கிட்ட கேட்குறோம். சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கே, ரொம்ப என்னாச்சு?
ம் என்னன்னு தெரியல. திடீர்னு ஃபோன் பண்ணி கோயிலில் இருக்கேன் வந்து கூட்டிட்டு போ அப்படின்னா, சரின்னு கோயிலில் போய் பார்த்தா ஒரு மாதிரி அப்பத்துலேருந்து இப்படி தான் இருக்கா. வீட்டுக்கு வா பேசிக்கலான்றா. என்னன்னு இனிமேல் தான் கேட்கணும்.
சரிதான், உனக்கே தெரியலன்னா அதிசயம் தான்டா.
என்னம்மா ஏதோ பேசணும்னு சொல்லி கூப்பிட்ட? அதுக்கு முன்னாடி இந்த பைத்தியக்காரன் பேச்செல்லாம் கேட்டு எதுக்குமா நீ எங்கள் காலேஜில் வேலையை விட்ட? இப்போ இங்கே வந்து இந்த டிபார்ட்மெண்ட்ல வேலைக்கு ஜாயின் பண்ணிருக்கேன்னு சொல்ற. இந்த வேலையெல்லாம் ஓகே தான், ஆனால் அங்கே காலேஜ்லேயே இருந்தேன்னா நம்ம பொண்ணுங்களுக்கு ஏதாவது வேணும்னா ஏதாவது செய்யணும்னா உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. அதனால தானே அந்த காலேஜ்லேயே நீ வேலைக்கு முதல்ல சேர்ந்த. இப்போ திடீர்னு அந்த வேலையை விட்டுட்டு வந்துட்ட. இப்போ அவங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்ன பண்றது? இப்ப சாமிங்களா, ரொம்ப வருத்தப்படாதீங்க. அப்படிலாம் உங்க பொண்ணுங்களுக்குலாம் எதுவும் தேவைப்பட்டுறாது. 3 பேர் சேர்ந்து என் காலை தேய் தேய் தேய்ச்சிருக்காளுங்க ஒரு வருஷத்துக்கு. இனிமேட்டு அவளுக்கு எந்த பொருளுமே தேவைப்படாது. அவ்வளவு வாங்கி வச்சிருக்காளுங்க. என் கார்டுல வெறும் 100 ரூபாய் தான் இருக்குது. எதுக்குடி இந்த 100 ரூபாய்னா கார்டு பறந்துருமா, அதனால வெயிட்டுக்காக வச்சு வச்சிருக்காளுங்களாம். டேய், அது வெளியெல்லாம் போறாங்க, ஹாஸ்டலுக்குலாம் போய் தங்கணும், அங்கெல்லாம் சாப்பிடணும், எவ்வளவு செலவு இருக்கும். அதனால ஏதாச்சும் கையில முதல்ல வாங்கி வச்சிருந்திருப்பாங்க, அதனால செலவாயிருக்கும். அதெல்லாம் முன்னாடி தேவைக்கு வாங்குறது. இப்போ திடீர்னு ஏதாவது அவசரமா தேவைப்பட்டா அதுக்கெல்லாம் காசு தேவைப்பட்டா என்னடா பண்ணுவாங்க? இங்க பாருங்க, கடுப்பு ஏற்றக்கூடாது சொல்லிட்டேன். 3 பேர் ஏதாவது ஒன்று வாங்கிக்கிட்டே தான் இருக்காளுங்க. அதுவும் என் நம்பர் தான் யூஸ் பண்றாளுங்க ஃபுல்லா பே பண்றதுக்கு. எனக்கு ஃபுல்லா மெசேஜ் மெசேஜா வந்துட்டு இருக்குதுங்க.
பின்ன நம்பர் தான் மாற்றி தொலைய வேண்டியதானடா.
ஏன் நான் அந்த அளவுக்கு கூட அறிவு இல்லாம இருப்பேன்? எத்தனையோ நம்பர் மாத்திட்டேன், நிவி கண்டுபிடிச்சிடுறா.
தூ, பின்ன நம்பர் கூட உன்ன மாதிரி மட்டமாக இருக்கு போல, அதான் கண்டுபிடிச்சிட்றா. ஆ அப்பா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்ப்பா.
ம் சொல்லுமா, ஏதோ பேசணும்னு சொன்னேன், எல்லாரையும் கூப்பிட்ட, ஆனா ஒண்ணுமே சொல்லாம நின்னுட்டு இருக்கியே.
அது அப்பா, நீங்கள் சொன்னீங்கல்ல உங்கள் ஃப்ரெண்டு யாரோ உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட ஏதோ சின்ன வயசில் சொல்லி வச்சோம், இந்த மாதிரி அவங்க பையனுக்கு என்னை கல்யாணம் பண்ணுறது சொன்னீங்கல்ல?
ஆமாம், அதை பற்றி உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னோம். நீ தான் வேணான்னு சொல்லிட்டியே.
இல்லைப்பா, நான் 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 கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
என்னம்மா சொல்கிற? என்ன திடீர்னு வந்து சொல்கிற? ஏதாவது உடம்பு சரியில்லையா?
ஆஹா, அப்படிலாம் எதுவும் இல்லைப்பா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அதெல்லாம் சரிதான், என்ன திடீர்னு வந்து சொல்கிற?
அதெல்லாம் எதுவும் இல்லைப்பா, சொல்லணும்னு தோணுச்சு அதான்.
ம், வா வா, எனக்கு அப்போவே தெரியும் நிவி நீ வருவேன்னு. ஏம்மா, இந்த சிவரடி குதிச்சுலாம் பழக்கம் இருக்கோ? இல்லை அசால்ட்டாக எகிரி குதிச்சு வரியே, அதனால கேட்டேன். இங்கே குதிச்சதெல்லாம் ஓகே, மற்ற இடத்துலலாம் எங்கேயும் போயிட்டு இந்த மாதிரி செவுரு ஏறுறது, மரம் ஏறுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்காத. ஏன்னா ஒருவேளை எதர்ச்சியா ஏதாவது குரங்கு இதை பார்த்துச்சுன்னா, யாரா இது நமக்கே டஃப் கொடுக்குறாங்களே அப்படின்ட்டு அந்த அவமானத்திலேயே சூசைட் பண்ணி செத்துரும்.
இங்கே பாருங்கள், கேட்டு மூடி இருந்தது, அதனால் எப்படி வரதுன்னு தெரியாமல் இப்படி வந்தேன். அதுக்காக என்னால் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. நீ கூப்பிட்டெல்லாம் நான் ஒன்றும் வரல, எனக்காக இங்கே வெயிட் பண்ணாதன்னு சொல்கிறதுக்காக தான் வந்தேன். நான் எப்படி கிளம்புறேன், நீயும் உள்ளே போ, இங்கே நிற்காத.
ஏம்மா, உனக்கு தான் என்ன பிடிக்கல, நான் கூப்பிட்டதுக்காகவும் வரல. அதுக்கப்புறம் நான் இங்க நின்னா என்ன, நடு ரோட்ல போய் நின்னா உனக்கு என்ன? நீ பாட்டில ரூம்ல நிம்மதியா தூங்க வேண்டியதானே? இங்க இருந்து நான் உள்ள போன்னு சொல்றதுக்கா செவுரேறி குதிச்சு வந்த?
இங்கே பாரு, நீ ஏன் எதுவும் கற்பனை பண்ணிக்காத, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. தயவு செஞ்சு சொல்கிறேன், உள்ளே போ, நானும் கிளம்புறேன்.
அதேதாம்மா நானும் சொல்றேன். இவ்வளவு தூரம் வந்துட்ட, நான் எதுக்கு கூப்பிட்டனோ அந்த வேலையை முடிச்சதுக்கு அப்புறமா நானே உன்னை பத்திரமா கொண்டு போய் விடுறேன், நீயும் போயிடு.
இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? இதுக்கு மேலே நான் எங்கே வர முடியும்? இது பாய்ஸ் ஹாஸ்டல், கேர்ள்ஸ் ஹாஸ்டல் கிடையாது, ஞாபகம் இருக்குல்ல?
இது பாய்ஸ் ஹாஸ்டல் தான், ஆனா இப்ப நைட் டைம் எல்லாருமே தூங்கிடுவாங்க. அது உனக்கு ஞாபகம் இருக்குல்ல?
அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
நீ ஒன்றும் பண்ண வேணாம், என் கையை பிடிச்சிட்டு என் கூட வந்தா மட்டும் போதும்.
இங்கே பாரு சிவா, நீ பண்ணுறது எதுவுமே சரியில்லை, இதெல்லாம் சரியாக வராது, சொன்னால் கேளு. சரி, இங்கே எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பியே, ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு போகலான் தான் வந்தேன். நீ ரொம்ப ஓவராக போகிற, பார்த்துக்கோ.
இங்க பாரு நிவி, இதுக்கும் நான் உனக்கு பதில் சொல்லிட்டேன். என்னை நம்பி வா, நான் உன்னை எதுவுமே பண்ண மாட்டேன், பத்திரமா கொண்டு போய் விட்டுருவேன்னு காலையிலேயே சொல்லிட்டேன். என்னை நம்புனா மட்டும் இங்க வான்னு நான் சொன்னேன். நீங்க வந்துட்ட, வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்காத, சரியா?
சரி ஓகே, இப்போ நான் உன்னை நம்புறது நம்பாதது அதெல்லாம் இன்னொரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்ன பண்ண போற?
சும்மா இந்த இடத்தெல்லாம் சுற்றி காட்டலான்ட்டு. நீ தானே சொன்ன இங்கே யாரையுமே தெரியல, இடமும் புதுசாக இருக்கு, அதனாலே ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு. தான் சரி உனக்கு இந்த இடத்தெல்லாம் சுற்றி காட்டலாம். இங்கே எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம். இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டா நீயும் பேச ஆரம்பிச்சிருவல்ல, அதுக்கு தான் கூப்பிட்டேன். நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
ஏண்டா நீ ஏன் இந்த இடத்துக்கு புதுசு தான், இங்கே உனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்களா?
இங்கே பாருமா, நாங்கள் இந்த இடத்துக்கு புதுசு தான். ஆனால் வந்த 2-3 நாள் நான் இங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிட்டேன். இங்கே வேலை செய்கிறவங்க, அப்புறமா இங்கே நிறைய பேர்கிட்ட நான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிட்டேன். ஸோ அவங்களும் உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் தான் கூப்பிட்டேன். வரியா இல்லையா?
வந்து தொலைகிறேன் போ.
அடி பாவி, சரி பொண்ணு கொஞ்சம் பார்க்க அழகா இருக்கே, கையில இருந்தா அப்படியே வச்சு விளையாடணும்னு பார்த்தா நீ என்னடி இவ்வளோ பேசுற? அட நம்மால் இங்கே தான் இருக்கா? எப்பா சாமி வாடா, இப்போதான் வரணும்னு தோணுச்சா உனக்கு? ஏய் நீ யாரு? டேய் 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 அமைதியார் அமைதியார், கத்தாத கத்தாத, என்ன பாத்திர போறா. ஏண்டா நாங்களே இங்க யார் கணக்கும் தெரிய மாட்டோம், நாங்களே இங்க ஒளிஞ்சு ஒளிஞ்சா விளையாடிட்டு இருக்கோம். நீ யாருடா புதுசா வந்த கோமாளி? ஐயோ ஏன்டா கேக்குற, என்னை ஏஞ்சல கதை அனுப்பி வச்சாங்க, அந்த பொம்மைக்குள்ளதான் நான் இருந்தேன். ஓ அப்ப நீ தான் அந்த பொம்மைக்குள்ள இருந்து பேசிட்டு இருந்தியா? ஆமாண்டா, ஏஞ்சல் அக்கா தான் சொன்னாங்க இந்த மாதிரி இந்த பொம்மைக்குள்ளே இருந்து உங்ககிட்ட பேச சொல்லி. சரி பொண்ணு பார்க்க அழகா இருக்கே, வச்சு விளையாடும், கொஞ்ச நேரம் கையில இருக்கலாம் அப்படின்ட்டு போனா அவ என்னடா இவ்வளோ பேசுறா. ஏய் என்ன ஆளுக்கு ஆளுக்கு இதே சொல்றீங்க? அவ ரொம்ப கம்மியா தான் பேசுறா இப்பெல்லாம் தெரியுமா? அது மட்டும் இல்லாம ஒரு நாள் கேட்டதுக்கே நீங்களா இப்படி பண்றீங்க, அப்ப நான்லாம் என்ன சொல்லுவேன்? டெய்லியும் கேட்கறனே. ஏண்டா உனக்கு தலையெழுத்து நீ கேக்குற, நாங்க எதுக்குடா கேக்குறோம்? சரி அப்படியே நீ அவ பேசுறதெல்லாம் பொறுமையா கேக்குறனா உனக்கு என்ன பண்ணலாம், மெரினா பீச்சில் ஒரு செலவு வச்சிடலாமா? இந்த செக் போஸ்ட்னு சொல்லுவாங்களே அதெல்லாம் ஊருக்கு மட்டும்தானா, இவ வாய்க்கு கிடையாதா? வாய்ப்பே கிடையாது. அவ வாய் மூடவே மூடாது, பேசிக்கிட்டே தான் இருப்பா, நம்ம கேட்டுக்கிட்டே தான் இருக்கணும். இதுக்கு வேற வழியே இல்லையா? ம் வழியே கிடையாது. அப்புறம் அவளுக்கு ஒரு விசித்திரமான வியாதி இருக்கு தெரியுமா? யார சொல்ற? உண்மையான இசையை சொல்றியா இல்ல கதையில வர இசையை சொல்றியா? ரெண்டுத்துக்கும் தான். உண்மையா இருக்க இசைக்கும் சரி இவளுக்கும் சரி ஒரு விசித்திரமான வியாதி இருக்கு, என்ன தெரியுமா? என்ன பைத்தியமா? கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான், ஆனா பைத்தியம்னு சொல்லிட முடியாது. என்னன்னா இவங்க எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருப்பாங்க ரெண்டு பேருமே, அவளும் சரி இவளும் சரி பேசிக்கிட்டே இருப்பாங்க. சுத்தி ஏதாவது ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு 2 நிமிஷம் அமைதியான இடத்துல இருந்தா அழுகையே வந்துடும். அந்த மாதிரி ஒரு ஆளுங்க. இது அமைதியா இருந்தா அழுக வருமா? ம் ஆமா. ஐயோ எத்தனை வாட்டி பார்த்துருக்கேன். நீ வேற. ஒரு நிமிஷம் அமைதியா இருந்துச்சு இடம் கண்ணெல்லாம் கலங்கி அழுக வந்துடும். எப்படிடா சமாளிக்கிற? பழகிடுச்சு.
ஏண்டா சுத்தி பார்க்கறதுக்கு இது என்ன தாஜ்மஹாலாடா? எங்க சுத்தினாலும் நாலு பில்டிங்கு, அதை சுத்தி ஒரு நாலு செவுரு, சுத்தி இருட்டு. இந்த இடத்துல என்ன சுத்தி பார்க்கணும்டா இவ்வளவு கூட்டு வந்த? இதுல இந்த வேலைக்கு என்ன வேற துணை கூட்டு வந்திருக்க? வாட்ச்மேன் வேற அங்க எங்கும் சுத்திட்டு இருக்காரு. மவனே, அவர் கண்ணில் மாட்டணும் செத்தோம்.
இங்கே பாரு, நான் இங்கே மாட்டினா கூட ஏதாவது சொல்லி சமாளிச்சிருவேன். ஆனால் எங்கள் ஹாஸ்டலில் இருக்க வார்டன் கிட்ட மட்டும் நான் மாட்டினேன் மவனே செத்தேன். நான் சொல்லிட்டேன். ஏற்கனவே அவங்களுக்கு என் மேலே என்ன காண்டுன்னு தெரியல, ஏதோ ஒரு கோவத்தில் தான் என் மேலே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மட்டும் மாட்டினேன் வச்சு செஞ்சிருவா. இங்கே மாட்டினா கூட பரவாயில்ல, அங்கே மாட்டக்கூடாது. நீ தான் பார்த்துக்கிற.
இங்க பாரு, ரொம்ப யோசிக்காத தேவையில்லாம. இங்க கூட நீ எதுக்கு மாட்ட போற? நான் தான் உன் கூட இருக்கேன்ல. உன்னை பத்திரமா கூட்டு வந்த எனக்கு யார் கண்ணிலையும் மாட்டாம பத்திரமா கூட்டு போய் விட தெரியும், சரியா? அதனால தேவையில்லாம யோசிக்காத.
இதெல்லாம் நல்லா பேசு. சரி, சுற்றி காட்டுறேன் தானே கூப்பிட்டு வந்த, அது என்ன என்ன நடுவில் விட்டு நீங்கள் ரெண்டு பாடி கார்டு மாதிரி சைடில் வந்துட்டு இருக்கீங்க? சைடில் வந்தாலாச்சும் ஏதாவது பார்க்க முடியும். நடுவில் வந்துட்டு உங்கள் மூஞ்சி பக்கத்துக்கு இருக்கிற என்ன அங்கேருந்து இவ்வளோ தூரம் கூட்டு வந்தீங்க?
அட என்ன நிவிமா இப்படி சொல்லிட்ட? நீ சைடுல வந்து எது மேலே இடிச்சு இல்ல ஏதாவது வந்து உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் தானே உன்னை கூட்டு வந்திருக்கேன். நீ என் பொறுப்பு தானே, அப்ப நான் தானே பத்திரமா பாத்துக்கணும்.
ஏண்டா உன்னையே நம்பி இவ்வளோ தூரம் கூட வந்திருக்கேன், உன்னாலே ஒன்றும் ஆகலை, இதில் வேறு ஏதாவது வந்தால் என்ன ஏதாவது பண்ணிட போகுது?
இதெல்லாம் நல்லா பேசு. என்ன கலாய்க்கணும்னா மட்டும் வாயில இருந்து வார்த்தை அப்படியே அருவி மாதிரி கொட்டும். ஆனா சிரிச்சிடாத, நார்மலா தான் பேசணும்னா பேசிடாத, சரியா? ஏய் யாருப்பாங்க? அடடேய் கருமம் பிடிச்சவனே, எந்த நேரத்துலடா வாய் வச்ச? வாட்ச்மேன் கிட்ட மாட்ட மாட்டோன்னு. டேய் அந்த ஆள் வராருடா.
டேய் சிவா, மரியாதையாக சொல்லிட்டேன், அவர் கண்ணில் நான் மாட்டினேன் அவ்வளோதான், உன்னை கொன்னே போட்டுருவேன்.
ஐய, எதுக்கு இப்ப ரெண்டு பேருமே பதறீங்க? வராரு அவரு, அவ்வளவுதானே, நம்மள இன்னும் பார்க்கலல்ல. டேய் நீ போய் அந்த பக்கமா போய் ஒளிஞ்சுக்கோ, இவரை நான் கூட்டு போறேன். அடேய் பாவி, அது என்னடா அவளை மட்டும் கூட்டு போறேன்ற, என்ன இந்த பக்கம் போன்ற? உன் கூட தானடா நானும் வந்தேன். இங்க பாரு மச்சான், நான் இவளை கூட்டு போறேன், நீ என் பின்னாடி வந்தேன்னா உன்னை மாட்டி விட்டுருவேன். அந்த பக்கமா போய் ஒளிஞ்சுக்கோ நீயே மரியாதையா. எல்லாம் என் நேரம்டா. நீ கூப்பிட்டுன்னு உன் கூட வந்தல்ல, நீ இதுவும் பேசுவ இன்னும் பேசுவ. இரு, முதல்ல அந்த ஆளு போகட்டும், போய் ஒளிஞ்சு தொலை, நானும் போறேன். அவ்வளவுதான், இன்னும் கொஞ்ச நேரத்துல போயிடலாம்.
உறும்பில் வளர்ந்த உறவே, என் அறையில் நுழைந்த திமிரே,
மனதை பறித்த கொலுசே, என் மடியில் விழுந்த பரிசே.
ஊஞ்சல் மழை மேகம் அருகினில் வந்து என்னை தாலாட்டுதே.
வானம் காணாத வெண்ணில ஒன்று மோக பாலூட்டுதே.
நாணம் பொய் நீட்டுதே.
அவ்வளவுதான், இன்னும் கொஞ்ச நேரத்துல போயிடலாம்.
சரி, இதுக்கு மேலே இங்கே எந்த சரியாக இருக்காது, நான் கிளம்புறேன்.
ஏன் நிவி, என்னை நம்பி தானே இங்கே வந்த?
உன்னை நம்பலைன்னா நான் என் ரூமை விட்டு கூட வெளியே வந்திருக்க மாட்டேன். இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், இப்போ கேட்குற கேள்வியா அது? அதுக்காக நீ நினைக்கிற மாதிரி இந்த லவ் கிவ் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நீ ஏன் ஒரு கணக்கு போட்டுக்காத. உன்னை நம்பி வந்தேன், அவ்வளோதான். நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை.
நான் இப்போ எதுவுமே சொல்லலையே.
ஆ ஆ சரி, ஓகே, நான் கிளம்புறேன்.
இங்கே பாரு, எனக்கு உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். இங்கே சுற்றி பார்க்க கூப்பிட்டாலும் இதையும் உங்ககிட்ட சொல்லிடணும்னு தான் கூப்பிட்டது. என் மனசில் தோணுனதை தான் நான் பேசுகிறேன். இந்த ஃபேண்டசி மண்ணாங்கட்டிலாம் எனக்கு வராது, சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மற்றவங்களாம் சொல்கிற மாதிரி நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேன், 1000 வருஷம் உன் கூட இருந்து என் லவ் எல்லாம் உனக்கு புரிய வைக்கணும், அப்புறமா ஒரு ஒரு நிமிஷமும் என் லவ்வை உனக்கு புரிய வச்சுட்டே இருக்கணும், காமிச்சிக்கிட்டே இருக்கணும், அந்த மாதிரிலாம் பேசவும் தெரியாது. அந்த மாதிரி நடக்குமான்னு எனக்கும் தெரியாது. பேசிக்காக அதிலலாம் பெருசாக நம்பிக்கையும் எனக்கு கிடையாது, சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்களை நம்ம லவ் பண்ணனா 1000 வருஷம் கூட இருந்து தான் நம்ம லவ்வை நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. 1000 வருஷத்துக்கான லவ்வை ஒரே நிமிஷத்தில் கூட நம்மளால் புரிய வச்சிட முடியும். ஆனால் அதுக்கு கரெக்டான ஆள் கிடைக்கணும். அப்படி கிடைச்சாதான் அந்த 1000 வருஷ காதலையும் ஒரு நிமிஷத்தில் புரிய வைக்க முடியும். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கும் புரியும். எனக்கு தோணுது உன்னை பார்த்ததும் நீ தானோன்ட்டு. உனக்கு எப்போ தோணுதோ அப்போ சொன்னால் போதும். உனக்கு கம்பல்லாம் பண்ண மாட்டேன் அதுக்காக, சரியா? உனக்கா எப்போ அந்த ஒருத்தன் நான் தான் தோணுதோ அந்த ஒரு நிமிஷம் வரும்போது நீ சொல்லு, அதுக்கு நான் வெயிட் பண்ணுறேன். ஆனால் என்னால் வெயிட் பண்ண முடியாது, அதனால நான் இப்போ சொல்லிடுறேன். Nivi, I love you.
ஆ, இது
Love you, love you, I love you. 1 4 3.
கனவில் கண்மலரும், இரவில் உன்மடியில் அது தவழும். புதிதாய் ஒரு பயணம் என்னை தொடரும், அனுதினமும் உயிருதிரும். தினம் தினம் உன் போர்வையில் நான் சாய்கிறேன். பெண்ணே உன்னால் நான் தேய்கிறேன். அடிக்கடி என் வாசலில் உன் வாசனை.